Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து ஒரு புது திருப்பம் வந்து வரப்போகுதுங்க. அந்த ஒரு புது திருப்பம் புது சீன் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அந்த ஒரு புது திருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாச்சியாருக்காக வந்து வீட்டிலேயே கார்த்திக் வீட்டிலேயே வந்துட்டு ஒரு புது பரிகாரம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா மாதிரியே ஒரு புது அவதாரத்தில் கார்த்தியாயினி அப்படின்னு சொல்லிட்டு பொம்மி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து வராங்க. ஸோ இவங்களுடைய கெட்டப்பே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவங்க பார்க்குறதுக்குமே நம்ம தீபா மாதிரி தான் இருக்காங்க. தீபாவா இல்லை வந்து வேற ஒருத்தவங்களா, தீபா மாதிரி இருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் கார்த்தியாயினி அப்படின்ற பேரில் தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து வரப்போகிறாங்க. ஸோ பூஜையும் வந்து அப்படி தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம தீபா பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கூலிங் கிளாஸ் பிளாக் கலர் அதெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் தான் வந்து வரப்போகிறாங்க. வீட்லேயும் ஒரு சூப்பரான பூஜையும் நடக்க போகுது. ஸோ வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். நாச்சியாருக்காக வீட்டில் வந்து ஏதோ ஒரு பூஜை நடக்க போகுது, அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஆக்ட் பண்ண வராங்க. ஸோ அவங்க கழுத்தில் பார்த்தீங்கன்னா தாலி இருக்குது, நம்ம தீபா போட்டிருந்த தாலி மாதிரியே. ஸோ ஒருவேளை இவங்க தீபாவாக இருக்குமோ, இல்லை தீபா மாதிரியே வேற ஒருத்தவங்க வரப்போகிறாங்களோ அப்படிங்கிறதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இல்லை நாச்சியார் வந்து பிழைச்சி வந்து கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரியான கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்து அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து இதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்களோ, அதுவும் நம்ம ஜீ தமிழ் டீம் தாங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன ட்விஸ்டெல்லாம் வச்சுருக்காங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். கார்த்திக் நம்ம தீபா அவங்களுடைய இந்த ஒரு சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஷூட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ட்விஸ்டெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க?